மட்டன் லெக் பீஸில் பிரியாணி வேணும் அப்படின்னு சொல்லி என் ஒய்ஃப் கிட்ட சும்மா தான் கேட்டேன். சரி ஓகே பண்ணிக்கலாம், மட்டன் தொடை ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க விளையாட்டுக்கு தான் சொல்கிறாங்கன்னு தெரியும், இருந்தாலும் மட்டன் தொடை எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு 3000 ரூபா வந்துடும், கிட்டத்தட்ட அதுவே 3 கிலோ வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் வாங்கி நம்ம சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது, எப்பவும் போல மட்டன் வாங்கிட்டு போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நான் மட்டன் வாங்குறதுக்காக கடைக்கு வந்துட்டேன். நம்ம எல்லாருமே மட்டன் பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அதை நம்ம அன்லிமிட்டடாக சாப்பிடணும் அப்படின்னு தோணும். ஸோ அதனால தான் மட்டன் பீஸ் அதிகமாக இருக்கிற லெக் பீஸை வாங்கிட்டு வந்து நம்ம சமைச்சோம் அப்படின்னா நம்ம நிறைய சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னோம். ஹாஃப் கேஜி மட்டன் பிரியாணி போட்டுட்டு ஹாஃப் கேஜி மட்டன் சில்லியா என் ஒய்ஃப் எனக்கு செஞ்சு தருவாங்க. நானும் ரெயின்சிகா பாப்பாவும் மாறி மாறி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவோம். ஸோ இன்னைக்கு அதே மாதிரி மட்டன்ல பிரியாணி செஞ்சு மட்டன் சில்லி நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. என் ஒய்ஃபுக்கு அதிகமாக வேலை வைக்கிறேன் அப்படின்னு எனக்கு எப்பவுமே தோணும். ஆனால் அவங்க ஒரு செகண்ட் கூட அது மாதிரி நினைக்கவே மாட்டாங்க. நானும் என் பிள்ளையும் நல்லா சாப்பிட்டாலே போதும், அதுக்காக நான் எவ்வளோ வேலை வேணா செய்வேன் அப்படின்னு சொல்லி என் ஒய்ஃப் எப்பவுமே என்கிட்ட சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம ஃபுட் வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது நாங்கள் எது கேட்டாலுமே என் ஒய்ஃப் அசராமல் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க.